அரசி, இப்ப நாம எங்க போறோம்னா
விளாண்டா தானே காசு தரணும், வேடிக்கை பார்க்குறதுக்கு காசு தர தேவையில்லைல்ல அப்படின்னு நம்ம அரசியும் அதெல்லாம் ஒன்றும் விளாட வேணாம்ப்பா, நம்ம வெளியே போய் வெளில வந்துட்டோம் அப்படின்னு வந்துட்டா. ஸோ
அரசியோட உள்ள போயிட்டு வந்தாச்சு.
நான் உண்மையிலேயே சண்டை போடுறேன்னு நினச்சிட்டாங்க அரசி.
போகுமிடமெல்லாம் வெகுதூரமில்லை. படம் எப்படி இருக்கு? இங்கே ரிவ்யூ போட்டுடலாமான்னு தோணுது. பட் ஆனால் ஃபேமிலியோட வந்திருக்கேனே, பாப்பா ஒரு டைம் பண்ணணும், அதான் யோசிக்கிறேன். வாய்ஸ் கிளாரிட்டி இருக்கா சொல்லுங்க.
முடிஞ்ச அளவு இந்த உலகத்தை அவளுக்கு எவ்வளோ காட்ட முடியுமோ அவ்வளோ காட்டிடணுங்க.
நான் கூட ஏதோ ரேடியோல தான் போட்டேன்னு நினைச்சேன், கீழே ஓடிக்கிட்டு இருக்கு ஆர்கெஸ்ட்ரால.
நாம் மூணாவது மாடியில் இருக்கோம். நீங்கள் பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் நடக்கிற கச்சேரி. ச்சே, செம்ம ஸ்வீட்டாக அழகாக பாடுறாங்கல்ல, நல்லா வாசிக்கிறாங்கல்ல. இந்த உலகமே அவளுக்கு தாங்க. அவளுக்கு பிடிச்சதை அவளுக்கு நினச்ச மாதிரி நினச்ச நேரத்தில் எந்த தடங்களும் இல்லாமல் சூப்பராக செய்யணுங்க. அந்த மாதிரி யோசித்து யோசித்து நிற்கவே கூடாது. அவள் எங்கேயுமே எங்கேயோ பார்க்குறா, எங்கேயோ போகிறா, போட்டு போட்டோம் வர்றாளாம் பாப்பா, அவளாக வருவாள்.
வந்துட்டா. நல்லா இருக்கா? அரசிங்க வா, வாங்க, ரிவ்யூ பண்ணலாம் வா. அரசிங்க வா. போகுமிடமெல்லாம் வெகுதூரமில்லை. ஃபீனிக்ஸ் மால்ல இருந்து கிட்டத்தட்ட முடிச்சதுலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் நினைக்கிறேன் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். கிட்டத்தட்ட டைட்டிலுக்கு பொருந்துற மாதிரி தான் இருக்குது. படம் எப்படி இருக்கு? உண்மையிலே சிம்பிளாக சொல்லணும்னா, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னா ஒர்த் வாட்சபிள். மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பாருன்னு கண்டிப்பாக சொல்லுவேன்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
போகுமிடமெல்லாம் வெகுதூரமில்லை படம் எப்படி இருக்குது? கிட்டத்தட்ட போன வாரம் பார்த்துருக்க வேண்டிய படம். பட் ஆனால் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அமையல. ஏன்னா தேட்டரு இல்லை தாம்பரம் பக்கத்தில். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்துருங்க. ஸோ அந்த கொடுமையை கேட்குறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்கான். அரசி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. கிட்டத்தட்ட விமலுக்கு தெய்வ மச்சான் தான் கடைசியாக நான் போய் பார்த்த படம். நல்லா விழுந்து விழுந்து சிரித்த படம். அதுக்கப்புறம் குலசாமின்னு ஒன்று வந்துச்சு. பட் ஆனால் போக முடியல. சரி ஓகே, இந்த படத்தை எப்படியாச்சும் போகணும்னு தோண காரணமே இந்த படத்தோட ட்ரெய்லர் டீசர், அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கில் வள்ளி நாயகம் மாம்ஸ் போட்ட அந்த பதிவுல முதல் வந்த அந்த கடைசி இருபது நிமிடம் போட்டார். நான் ஃபுல்லாக படிக்கல. பட் அந்த கடைசி இருபது நிமிடம் மட்டும் இல்லை, அந்த முதல்ல வர்ற எல்லா சீன்களுமே படம் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப அர்த்தம் உள்ளதாக இருக்கும். அந்த அர்த்தம் உள்ளதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த கடைசி இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணி ஆகணும். படம் சொல்கிற கருத்து ரொம்ப சிம்பிள்ங்க.
இது சொன்னால் ஸ்பாய்லர் ஆகிடும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஸ்பாய்லர் பரவாயில்ல. பட் அதுக்கு முன்னாடி ஜமா படம் எத்தனை பேர் தேட்டரில் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. நாட்டுப்புற கலைஞர்களோட வாழ்க்கையை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அந்த நாட்டுப்புற கலைஞனாகவே கருணாஸ் வாழ்ந்துருக்காருன்னு சொல்லணும். மனுஷன் பின்னி படல் எடுத்திருக்காப்புல. ஆக்டிங், டயலாக்ஸ் டெலிவரிலாம் நம்ம முதல்ல புரியாது, என்ன மென்டல் மாதிரி பண்ணுறானேன்னு தோணும். ஏன்னா என் பின்னாடி சீட்டில் இருந்தாங்க அப்படியே சொன்னாங்க, என்ன மென்டல் மாதிரி நடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு. ஆனால் கடைசி இருபது நிமிஷம் அவங்களும் சேர்ந்து கை தட்டினாங்க கருணாஸ் அந்த நடிப்புக்கு. ஏன்னா அவங்க சொன்ன ஒவ்வொரு டயலாகும் அந்த கிளைமேக்ஸில் பேசும் பாருங்க, வேற லெவலில் இருக்கும். இங்கே வா அரசி, வா, இங்கே வா, இங்கே பாரு. ஆ வழியோட வா. சரி, படத்தோட பிளாட் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்புறம் சஸ்பென்ஸ் போயிடும். பட் சஸ்பென்ஸ் போனால் பரவாயில்ல அப்படின்றக்காகவே சொல்கிறேன். கிட்டத்தட்ட வாழ்க்கையை நாம் ரெண்டு விதமாக வாழ்வோம். அதாவது பணம் இருவங்கிட்ட ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவங்ககிட்ட ஒரு மாதிரியும். இதுக்கு பின்னாடி தான் ஜாதி, மதம், இனம், நிறம், மொழி இப்படி கண்ட கருமாந்திரத்தையும் பதுக்கி வச்சுக்கிட்டு அதன் பேரில் நம்ம பாகுபாடு காட்டி பண்ணுறோம்ல. ஸோ அதோட ஒன்லைனை ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக சொன்ன படம் தான் இந்த போகுமிடமெல்லாம் வெகு தூரம் இல்லை. அதை நாட்டுப்புற கலை வழியாக நம்ம திருநெல்வேலி சைஸ் ஸ்லாங்கில் சொன்னது வந்து ரொம்பவே அற்புதம். அரசு நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதான், அரசு என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டாராம். படத்தில் மியூசிக் ரகுநந்தன். ஆ அந்த வாரம் வரேன், அம்மா வரணுமாவா, அம்மா டயர்டாயிட்டாங்க பாவம். ரகுநந்தன் மியூசிக் செம்மையாக இருக்குது. குறிப்பாக படத்தை ஜமா பார்த்தவங்களுக்கு சொல்லுமா என்னது ஆ கிட்டத்தட்ட ஒரு வித்தியாசமான ஸ்கிரிப்டு. பட் ஆனால் ஒருத்தன ஸ்கிரிப்டு. நாட்டுப்புற கதைகளை வந்து இந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, நமக்கெல்லாம் ஒரு உணர்த்துற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டு. ஜமா என்னதான் அவங்க சொல்லியிருந்தாலும் ஜமா வந்து மெயின் ஸ்கிரிப்டு நாட்டுப்புற கலை தான். பட் இந்த படத்தில் இருக்கிறது வந்து வேற. அதான் என்ன சொல்ல மாட்டேன், நீங்கள் தேட்டரில் பாருங்கள். இப்போ எனக்கு சொல்ல தோண ஒரு விஷயம் என்னென்னா, எவ்வளோ பெரிய வள்ளலாக இருந்தாலும் அவங்களோட பிள்ளைங்களை அவன் ஒழுங்காக வளர்க்கலை அப்படின்னா, அவன் ஒழுக்கத்தை மீறினா அப்படின்னா அவனோட சாவு ரொம்ப கேவலமாக இருக்கும். எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் அவனோட வாழ்வு ரொம்ப ஒழுக்கமாக இருந்தால், நேர்மையாக இருந்தால் அவனோட சாவை இந்த உலகமே கொண்டாடும். இதை நான் இங்கே சொல்லும் போது உங்களுக்கு புரியாது. தேட்டரில் பார்க்கும்போது உங்களை மீறி ஒவ்வொரு சீனுக்கும் ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் ஒவ்வொரு டயலாகுக்கும் கைத்தட்டுவீங்க. ஸோ இதுக்கு மேலே நான் பேச விரும்பல. ஸோ தேட்டரில் குடும்பத்தோடு போய் கண்டிப்பாக பாருங்கள். தெரியலை தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் வழக்கம் போல ஆகா அற்புதமான படம் தேட்டரில் பார்க்க மட்டும் போய் அப்படின்னு ஃபீல் பண்ணலாம். பட் நாங்கள் கொடுத்த தொண்ணூற்றி ஆறு ரூபா டிக்கெட்டுக்கு, அதாவது இல்லை இல்லை அறுபது அறுபது டேக்ஸ் ஒரு ஐம்பத்தி மூணு. இங்கேருந்து பஸ் சார்ஜ் ஒரு லேடிஸ்க்கு ஃப்ரீ, ஒய்ஃபுக்கு ஃப்ரீ, பாப்பாவுக்கு ஃப்ரீ, எனக்கு வந்து முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஓகே ஓகே ஒரு இரநூத்தி இருபது இரநூத்தம்பது ரூபா ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை தாண்டி மற்ற செலவில் சேர்க்க விரும்பல. பட் அந்த செலவுக்கு வந்து அது தேவையில்லை. ஒரு டூ ஃபிஃப்டிக்கு இந்த படம் ஒர்த்தா நாங்கள் ரெண்டு பேர் பார்த்ததுக்கு மூணு பேர் பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலே ஒர்த்து தான் சொல்லுவேன். ஸோ நீங்களும் குடும்பத்தோட போய் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாய்ஸ் இருக்கத்தான் செய்யும், வேறு வழி இல்லை, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. யாராச்சும் முடிஞ்சீங்கன்னா ஸ்பான்சர் பண்ணுங்கள், நல்ல மைக்காக வாங்கித்தாங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் வளர்ச்சிக்கு நாங்கள் உங்களை உங்கள் நேமை கொட்டை எழுத்துல அந்த மைக்கில் நான் உபயம்னு போட்டுக்கிறேன். இல்லை அப்படின்னா என்னால் எப்போ முடியுமோ அப்போ தான் வாங்க முடியும். ஸோ தயவுசெய்து மன்னிச்சுங்க. பட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்துட்டு வந்து மறக்காமல் நம்ம ரிவ்யூக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கூட தான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் Old Rice, அதாவது உங்கள் ராபினோட நம்ம Old Rice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தெருக்கி விடுங்க. அந்த ஓல் ரைஸ் மேடம்க்கு கிளம்பணுமா, பாப்பா பாப்பான்னு கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வரேன். பாய், ஸ்டே டியூன். ஆ ஆ ஓகே, நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன். டூ ஃபோர் ஃபைவ், ஆ இங்கே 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 சிக்ஸ் ஜம்ப்பு. அடுத்து எப்போ வருவேன்னு தெரில. ஸோ வந்தேன்னா மறுபடியும் வீடியோ போடுறேன். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராபின் மற்றும் திரும்பி சொல்லு.
வெளி உலகத்துக்கு வந்தாலே இப்படி தாங்க குழந்தைங்க. பாருங்களேன், புள்ளிமான் குதிச்சு ஓடுற மாதிரி எங்கள் கையில் உதறிட்டு குதிச்சு ஓடுறா அழகா.
ஃபைனலி அரசி பாய் சொல்லு. பாய் மேடம், டயர்டாயிட்டாங்க. Pogumidamellam Veguthooramillai. பயங்கரமான ஒரு ஒர்த்தான மூவி. தேட்டரில் மிஸ் பண்ணாமல் பாருங்க. பயங்கர திருப்தியோடு கிளம்புறோம். முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தோம்.
அந்த பசில்ஸ் படிக்கட்டில் பயமே இல்லாமல் ஏறணும்னு அடம் பிடிச்சி பாதி ஏறிட்டாங்க.
போச்சு, திட்ட போகிறாங்க போ.
அள்ளு விட்டு போயிடுச்சு. அம்மா தாயே கீழே இறங்குமா, எவ்வளோச்சும் பார்த்தா திட்ட போகிறாங்கன்னு தூக்கிட்டு வந்துட்டோம். அப்புறம்.